வகுத்தலை குழுவாக பார்ப்பதே இந்த காணொளியின் நோக்கம். 7ஐ எடுத்து அதை 3ஆல் வகுக்கிறோம். 7இல் 3இன் குழு எத்தனை என்று பார்ப்போம். தெளிவாக புரிந்து கொள்ள 7 பொருட்களை இங்கே வரைந்து கொள்வோம். 1, 2, 3, 4, 5, 6, 7. இப்பொழுது 3இன் குழுக்களை உருவாக்கப் போகிறோம். 3 அடங்கிய ஒரு குழு நிச்சயமாக இருக்கும். 3இன் இன்னொரு குழுவும் சாத்தியம்தான். 7க்குள் 3இன் மூன்றாவது குழுவை உருவாக்க முடியாது. இந்த எண் இங்கு மீந்துவிடும். இது 2 குழுக்கள் போக மீந்தது ஆகும். 7இல் இந்த ஒன்று மீதமாக இருக்கிறது. முடிந்த மட்டிலும் 3ஐ குழுக்களாக பிரித்துவிட்டோம். ஆனாலும் 7இனை 3ஆல் வகுத்து வந்த தொகை என்று கூற முடியாது. 7இல் 3இன் குழுக்கள் 2ஐ உருவாக்கியுள்ளோம். ஆனால் சம பங்குகளாக பிரிக்கவில்லை. வகுத்த பின் மிச்சம் இருக்கிறது. இந்த ஒன்று வகுத்தது போக கிடைத்ததாகும். இதனை கணித மொழியில் கூறினால் 7இனை 3ஆல் வகுத்தால் கிடைப்பது 2 மீதம் 1. இப்பொழுது அனைத்தும் தெளிவாகிவிட்டது. 7இனை 3ஆல் வகுக்கும் பொழுது 6உடன் முடிந்துவிடும். 6 வரையிலும் வகுக்கிறோம், 1 மீதியாகிறது. இதே போல இன்னொரு கணக்கை பார்க்கலாம். 15ஐ எடுத்துக்கொண்டு 4ஆல் வகுக்கப் போகிறோம். முதலில் 15 பொருட்களை எழுதிக் கொள்வோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. இதனை 4இன் குழுக்களாக பிரிப்போம். ஒன்றாம் குழு, இரண்டாம் குழு, மூன்றாம் குழு. 3 குழுக்களுக்கு மேல் முடியாது. 3 குழுக்கள் போக நம்மிடம் மீதமாக இருப்பது 3. 15ஐ எடுத்துக்கொண்டோம். இதனை 4இன் குழுக்களாக பிரித்தோம். 3 குழுக்களுக்கு 12 போதுமானதாக இருந்தது. 15ஐ 4ஆல் வகுத்தது போக மீதி 3 வரும். இதையே பெரிய எண்ணுடன் வகுக்கும் முறையை பார்க்கலாம். இதில் 75ஐ 4ஆல் வகுக்கப் போகிறோம். நாம் செய்யப்போவது வழக்கமான வகுத்தல் முறைதான். 7இல் 4 ஒரு முறை போகும். 7இன் இடமதிப்பை வைத்து கணக்கிட்டால் 4ஆனது அதிகமான முறை வகுபடும். ஏனென்றால் நாம் எடுத்துக்கொண்ட 7 10இன் உரிய இடத்தில் இருக்கிறது. 4 பெருக்கல் 1 சமம் 4 ஆகிறது. உண்மையில் இந்த 4இன் மதிப்பு 40 ஆகும். 7இல் இருந்து 4ஐ கழித்தால் கிடைப்பது 3. இதன் மதிப்பு 30. 5ஐ கீழே கொண்டு வருகிறோம். அடுத்து 35இல் 4 எத்தனை முறை போகும்?
8 பெருக்கல் 4 32. அடுத்து 35இல் 32 கழித்தால் 3. 3இல் 4 வகுபடாது. எனவே 3 மீதமாகிறது. 75ஐ 4ஆல் வகுத்தால் ஈவு 18, மீதம் 3. குழுக்களாக பிரித்து செய்தல் எளிதாகத்தான் இருக்கும். நாம் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.